வந்து இப்போ நான் என்ன அவங்க சொல்றது தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள வெடிக்க பார்க்குறானே ஹலோ நண்பர்களே இப்போது நான் பார்க்க இருப்பது கேரட் சப்பாத்தி கேரட்டை சிறிது சிறிதாக நறுக்கி மிக்சியில் போட்டு அடித்து சாறு எடுத்து கொள்ள வேண்டும் இதனுடன் சிறிதளவு உப்பு சேர்த்து கோதுமை மாவுடன் நன்கு கலக்க வேண்டும் நன்றாக பிசைய வேண்டும் பிசைஞ்சு சப்பாத்தி ஏற்றாற் உருண்டையாக உருட்ட வேண்டும் கடைக்கு புதுசா பலசாரம் மட்டும் என்ன பண்ண போற இல்லையா இதுக்கு முன்னால பார்த்தது இல்லையேன்னு கேட்டேன் முன்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ண போற யோ முன்ன புண்ண பார்த்ததே இல்லைன்னு கேட்டயா பின்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ணுவே ஆஹா நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுற ஆரம்பிச்சிட வேண்டியதான் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்னதான் வேணும் என்னதான் வேணும் நீ கடக்காரனா நான் கடக்காரனா நீதான் அப்ப நான் தானே கேட்கணும் ஆமா என்ன வேணும் என்ன வேணும் என்னதான் வேணும் என்னதான் வேணும் ஏன் ஏன் காலம் காத்தாலும் அப்படி வறுத்த எடுக்கிற இந்த வறுத்து எடுக்கவே இல்லை வறுத்தெடுக்காம என்ன வேணும்னு கேளையா வறுத்து எடுக்கிறதுக்கு தான் என்ன வேணும்னு கேட்டேன் நீ என்ன கேட்டா என்னதான் கேட்டேன் நீ என்ன கேட்டியா